பானு வந்து இன்னைக்கு குட்டி சமையல் பண்ண போகிறா. மேகி கிண்ட போகிறாளாம் சேமியா. அதுக்கு நம்ம கடுகு போட்டுக்கலாம்.
அம்மா வேற என்ன வேணும்? அம்மா
கடுகு போட்டாச்சு.
அம்மா வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் இல்லை, மேகி கொண்டு அது வாயில் நிறைய கொண்டு வா, நிறைய கொண்டு வா.
என்ன
என்னதான் இருக்கே? அப்புறம்
நான் என்னன்னு சொல்லல, காமெடி பண்ணுதீங்கம்மா. அம்மா நாங்க
ம்
மிளகா யார் உங்களை எடுத்துட்டு வர சொன்னா?
மிளகா போடணும்.
சரி, நான் அங்கிட்டு போய் உட்காந்துங்க.
ம்
நாங்கள் வீ
ஹாய் பானு, என்ன சமைக்கிற?
நான் குட்டி சமையல் சமைக்கிறேன்.
குட்டி சமையலா? குட்டி சமையலில் என்னது?
ம் மேகி,
சரி, எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்?
மிளகா
வாழையாறுல போட்டிங் எதுவும் உண்டான்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன்.
போட்டுருங்க.
போடவா?
ம் நான் தலை உட்காந்துக்கிறேன்.
ம் காஞ்ச மிளகா போட்டாச்சு.
எப்போ திறந்து வச்சுட்டாங்க? அப்படியா?
காஞ்ச மிளகா போடல, இது வந்து பழுத்த மிளகா.
தெரிஞ்ச ஒருத்தர் சென்னையிலேருந்து டூருக்கு வந்திருக்காங்க.
சரியா?
இதுமா
பழுத்த மிளகா. அப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு.
சரி, ஓகே
நல்லா பொரிஞ்சிச்சு. தண்ணி விடலாம்.
கொஞ்சமா அடுங்கம்மா.
கடுகு பொரிஞ்சுதா?
ஓகே.
ஆ ஆஹா
ஓ, அந்தளவுக்கு ஆகி போச்சோ?
கொஞ்சம் தண்ணி
ஓ, அது இப்போ அந்த பாலத்தீர்த்த பக்கம்லாம் யாரும் போக முடியாது.
ஆ போதும் போதும்.
நிறைய விடணும். தண்ணி விட்டாச்சு. சரி, இப்போ தண்ணி கொதிக்கணுமா?
எதனால் அந்த மாதிரி வச்சுட்டாங்க?
ஆ அதுக்குள்ளே என்னோட வீடை
சரி,
எதனால் அந்த மாதிரி வந்துட்டாங்க?
பார்த்துட்டு என்னோட வீடை பார்த்துட்டு வந்துடலாம்.
வீடை பார்க்கலாமா?
ம்
சரி, ஏதோ வீடு கட்டியிருக்கிறாளாம், வீடு பார்க்கலாம்.
வானு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பேன்.
படிக்கிறப்போ ஃப்ரீயாக தான் இருக்குது, போகலாம்.
அம்மா என்ன உன் வீடை காட்டு பார்க்கலாம்.
ம்
இது என்ன பெட்டா?
ம் ஆமா, இது வந்து என்னோட டிராயிங் ரூம்.
பெட்டு.
எந்த ரூமானாலும் வச்சுக்கலாம்.
அவளை குற்றாலம் அனுப்பிச்சு விட்றேன்.
Wow, super. அப்புறம் வீடு அது எது வீடு?
அதான் போச்சு.
இதுதான் வீடா?
ஆமா, ரூம் இந்த இருக்க.
எங்க ரூம் எங்க இருக்கு? வழி
வலினா வலினா
இது உள்ள தானே ஒரு வீடுன்னு சொல்லுது. இங்கே பாருங்க, ஏதோ வீடா இந்த அம்மாவுக்கு. இப்படிதான் டெய்லி விளையாட்டி தான்.
இது என்னோடது.
ம்
டெய்லி விளையாடுவோம் நாங்க.
ம்
நெக்ஸ்ட் இதுதான் என்னோட கம்ப்யூட்டர்.
ம் இதான் கம்ப்யூட்டரா? Super super.
Next நெய் பாலிஷ் தட்டு விளையாட்டு.
ம் ம்
இதை பிடிச்சிட்டு டன் டன் டன்னு தலையில் தட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்
அது ஒரு விளையாட்டு.
இது என்ன ட்ரெஸ்ஸு? சூப்பராக இருக்கே. அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் என்ன?
Unicorn dress.
Unicorn ட்ரெஸ்ஸா?
சூப்பராக இருக்குமா. இது யார் ட்ரெஸ்ஸு?
என்னோட
உன்னோடதுனா? அக்காவோடதுன்னு நினச்சேன்.
அக்காவோடதுனா.
இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம்.
ம்
மூடி இல்லை, அதனால இதை வச்சு மூடி வச்சுருக்கோம். ஏன்னா தண்ணி நல்லா கொதிக்கணும், அப்புறம்தான் நம்ம மேகியை போட முடியும்.
அதுக்கு முன்னாடி நான் அதுக்கு முன்னாடி நம்ம அலப்பறைய பார்த்துடலாம். அம்மா
<laughs> சூப்பர். அம்முக்குட்டி முடிய ஹேர் கட் பண்ண பிறகுதான் அம்மு அழகா இருக்கா அம்மு.
ஹேர் கட் பண்ண வீடியோ பார்க்கலல்ல?
ஆமாம் ஆமாம். சரி, அது என்னது அடியில் பொம்மையோ ஏதோ படுத்துருக்க மாதிரி இருக்கு.
எஸ், அது பொம்மையோடது.
ஆமாம், உன் பொம்மை ஒரு காலை காணும்.
அம்மா அதுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
<laughs> ஆக்சிடெண்ட் ஆயிட்டா?
அதை காலை காமிக்கணுமா?
ஐயோ,
இருங்க காமிக்கிறேன். அவங்க தான் வச்சிருக்காங்க.
பார்த்து பார்த்து அடுப்பு இருக்கு.
ம் பார்த்து.
ம் ஐயோ, காலை மாட்டி வையாமு பாவம்.
எம்மா
<laughs>
தூங்கிட்டு இருக்க குழந்தை ஏன் அப்படி பண்றீங்க?
சரி, நீ பாரு, நான் இங்கே இது தண்ணி சூடாயிடுச்சான்னு பார்க்கலாமா?
நானும் பக்கறேன். அம்மா இது பொம்மை லட்டு. நானும் பக்கறேன்.
பொம்மையும் பார்க்க வருதா?
பொம்மை இல்லம்மா, ஸ்ரீஜி.
வேண்டாம், ஸ்ரீஜி அது பேர். சரி, ஓகே.
நான் அங்க ஓரமா உட்காந்துக்கிறேன். ஆண்டி நாங்க ஓரமா உட்காந்துக்கிறேன்.
ம் ஓகே, உட்காந்துக்கோ.
ம் அழகா இருக்குல்ல?
ம் ம்
ம் பொம்மை காட்டுங்க.
இங்கே தள்ளி வை, குப்பை தொட்டி இருக்குது பக்கத்தில். இங்கே தள்ளி வை.
யாரு? ஏன் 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 நான் இங்க உட்காந்து பார்ப்பேன்.
சரி, நம்ம இப்போ மேகி வந்து ரெடி பண்ணலாமா?
மேகி எப்படி ரெடி பண்ணுவேன் ஆண்டி?
மேகி எடுத்து உடச்சி போட்டு கொடுங்க, அப்படின்னா தான் தண்ணி.
எனக்கு தூக்கம் வருது ஆண்டி. காமிங்க என்ன, எனக்கு தூக்கம் என்ன காமிக்க சொன்னேனா?
ம்
இதுவோ ஆண்டி எனக்கு தூக்கம் வருது.
தூங்கு.
Bye bye.
Good night.
ம் ஒரு வழியா தூங்கிட்டா நம்மளே பேச விடாம.
ஓகே, எப்படி இது எப்படி அம்மா இதை உடச்சி போடுறேன்.
என்னம்மா பண் என்னம்மா பண்றீங்க எங்க வீட்டுக்கு?
நீ நல்லா தான் இருந்த. இங்கே பாருங்க, கொதிச்சிருச்சா? இப்போ நம்ம மேகியை வந்து கொட்டிடலாம். மேகினா என்னது? பானுக்கு வந்து சேமியா தான் மேகி. சூப்பராக தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ மேகியை வந்து கொட்டியாச்சு.
இப்போ கொஞ்சம் கரண்டி வச்சு கிண்டலாமா?
ஸ்பூன் எடு, ஸ்பூன் எடு. இரு இரு.
என்ன
ஆ ஆ ஆ கிண்டாது, அப்படியே இருக்கட்டும். அப்படியே மூடி வைக்கணும்னு கொஞ்ச நேரம்.
மறுபடியுமா அதுக்குள்ள பானுவின் சின்னல பார்க்கணும்னா
உப்பு போடலை இல்லை,
உப்பு போடலாமா?
நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
நாங்க உப்பு போடலாம்.
நான் போடுறேன். கொஞ்சமாக தான் உப்பு போடணும், நிறைய போடக்கூடாது. ஏன்னா நம்ம குட்டி சமையல் தான் பார்க்கணும்.
கொஞ்சம் கிண்டிக்கலாமா?
கிண்டிக்கலாம். ம் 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 புது புது லைட்டாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் எதுக்குன்னா கொஞ்சம் கலர் காண்டு. ஆ கலக்கிக்கோ.
ம்.
ஏய் ஸ்பூன், ஒரே ஸ்பூன், அந்த ஸ்பூன் எடு. அந்த கரண்டி மேலே வை, ஸ்பூனு கீழே வைக்கக்கூடாது.
என்னது
இது மேலே. ம் சரி, விடு விடு, மூடி வைக்கலாம். வேட்டும்.
காராதாமா? ம் சமய காத்து அடிக்குது.
பண்ணாமல் இருக்கேன். இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அழகாக வெந்துருச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் ரெடி ஆயிரும் சூப்பராக.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னம்மா?
இங்கே பாருங்க, ஆஹா இல்லை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சேமியா செமையாக ரெடி ஆயிடுச்சா?
ம் போட்டுருங்கம்மா ஒரு பிளேட்ல.
இல்லை இல்லை, தண்ணி கொஞ்சம் தண்ணி வற்றும்.
இவ்வளோ நேரம் எடுக்காம இருந்ததுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட், நான் உப்பு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் காற்று வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. அப்புறம் பிளேட் எடுக்கலாமா? சேவ் சேவ் பண்ணுறதுக்கு தான். அப்பாவுக்கு கொடுத்துருது, அப்பாவுக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிட்றியா?
ம்
ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ம் மாவு வேணுமா?
மாவுல என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண முடியாது, தோசை கல்லுலையே. இது மட்டும் இன்னைக்கு போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பானுக்குட்டி குட்டி சமையல்ல இது அழகாக ரெடி ஆயிடுச்சு. அம்மு
எனக்கு ஒரு ஐடியா. மாவுக்குள்ள கலர் பொடி போட்டு நம்ம ஒரு பானை எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் பண்ணி போட்டுட்டு சாப்பா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
நான் அப்படி தான் பண்ணுவேன்.
அது ஒட்டும். இந்த விளக்குல எல்லாம் ரெடி பண்ணியாச்சு இன்னைக்கு.
விளக்கே அணைய போகுது. என்ன காலி.
ஊதிடலாமா?
சமையலும் ரெடி ஆயிடுச்சு.
ஊதிரவா?
இல்லை, எரியுத வரைக்கும் எரியட்டும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு, எடுத்து வச்சிடலாம். சாப்பாடை இறக்கணும்.
கரை துணி வேணுமா?
சாப்பாடு இறக்கியாச்சு.
இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு.
ஸ்பூன் அதுவும் இருக்கு. யூஸ் பண்ண ஸ்பூன் தான் எடுக்கணும். எல்லா ஸ்பூனும்
ம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
எடுத்து அப்பாவுக்கும் உனக்கும் வை.
ம் வச்சுட்டேன்.
நீ வை, சேமியா வை.
சேமியா தானே வச்சிருக்கேன். இவ்வளோதான் இந்த பிளேட்டில் வைக்க முடியும். ஓகேவா?
ஃபுல்லாக கருவேப்பிலையாக தான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்த பிளேட்டில் உனக்கு மிளகாண்டால
எனக்கு எனக்கு வேணாம்.
கருவேப்பிலை வைக்கலாம்ல. அண்ணா
ம் போதும் போதும் போதும். எனக்கு வேணும் போது கேட்டுக்கிறேன்.
அப்பா ஓகே, அப்பா கொண்டு கொடுக்கலாம். அப்பா என்ன சொல்லுங்க? அப்பா கருவேப்பிலையும் இது சேமியா இன்னும் கொஞ்சம் வை.
வைங்க வைங்க. வாக்கு கருப்போபிளம்
இரு இரு, வரேன் வரேன். உங்கள் அப்பா என்ன பண்ணுறா, எப்படி ரியாக்ஷனை பார்ப்போம்.
நம்ம
அப்பாவோட ரியாக்ஷன். வாங்க,
ஆ
எப்பா
உங்கள் பொண்ணு சமைச்சிட்டு வந்திருக்கு.
ஏய், என்னைய வீடியோவில் கூடிய
அப்பா நான் செஞ்சேன்.
ஓகே ஓகே செல்லக்குட்டி,
சாப்பிடு சாப்பிட்டு மட்டும் ரியாக்ஷன் சொல்லு. ஒரு ரியாக்ஷனை பார்க்க தான் வீடியோஸ் பெஸ்ட் ஆர்வமா இருக்காங்க.
நல்லா இருக்கு, அருமை,
சாப்பிடு எல்லாத்தையும்.
போதும்.
ரொம்ப காரம், நிறைய காரம் போட்டிய.
மிளகா மட்டும் தான் போட்டேன்.
ம் மிளகா தூள் போட்டது நாங்களையா?
ம இல்லையே, மிளகாத்தூள் போடல, மஞ்சள் தூள் தான் போட்டேன். ஓகே, நீ எடுத்துகிட்டு வந்து சாப்பிடு. எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்துரு.
அதுக்கு ஐடியா.
என்ன ஐடியா? ஏய், என்னது உப்பு போடக்கூடாது, சாப்பிடு. அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ காலி. பாய் சொல்லு.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பிடிச்சிருந்தா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் தட்டி விட்டுருங்க. Thank you.